யோபுங்கிற மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்க. முதல் விசுவாச பரீட்சை தனக்கு இருந்த ஆஸ்திகள், செல்வங்கள், பொருட்கள். மனுஷன் பொறுமையா இருக்கிறார். ரெண்டாவது சோதனை மரண ஓலம். இங்க கொடுத்த ஏழு ஆண் பிள்ளைகள், கொடுத்த மூணு பெண் பிள்ளைகள், பத்தை ஆண்டு எடுத்துக்கிட்டாரு. வீடு ஃபுல்லா மரண ஓலம் தான். மனுஷன் பொறுமையா மட்டும்தான் இருக்கார், வேற ஒண்ணுமே செய்யல. யோபு தன் உதடுகளை காத்து கொண்டான் என்று இருக்கு. பொறுமையா மட்டும்தான் மனுஷன் இருக்கார். சாத்தானுக்கு பொறுக்கல. அவன் மூணாவது என்ன பண்ணான், அவருக்கு சரீரத்தையே கை வச்சான். உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் புண்ணு. ஆனாலும் மனுஷன் பொறுமையா இருந்தார். எவ்வளவு வேதனையா இருக்குன்னு பாருங்க. துணி சரியா போட முடியாது. ஒரு ஓட்டை எடுத்து சொரிஞ்சு சொரிஞ்சு இருக்கணும். வரவன் போறவெல்லாம் உன் பாவத்தினால் தான்டான்னு சொல்லும் போது அது இன்னும் உருக குத்து. நான்காவது சாத்தான் பார்த்தான், பொருள் எல்லாம் எடுத்த பிறகு இவனுக்கு பொருளை பற்றி எல்லாம் கவலை இல்லை. பிள்ளைங்களெல்லாம் அடிச்ச பிறகும் வலிதான், ஆனாலும் அவன் சகிச்சுக்கிட்டான். அவனையே கை வச்ச பிறகு அவன் என்ன பண்ணிட்டான், அதையும் சகிச்சுக்கிட்டான். கடைசி மனைவி தூண்டி விட்டான் சாத்தான். நீ என்ன பண்ணு, தேவனை தூசிச்சு உயிர் விடுன்னு சொல்லி அவனை தூண்டு. நீ யோபுஜனா போட்டி பைத்தியக்காரி. சாத்தான் ஓயிட்டான். அவளுக்கு ஷாக்கா இருக்கும், அது வரைக்கும் என் புருஷன் என்ன ரொம்ப கனமா வச்சிருக்கவனு. ஆனா இப்ப யோபுக்கு தெரியும் மனைவி உருவத்துல வந்திருக்குது பிசாசினி. நாலு சோதனை. பொறுமையா இருந்தார். வேதம் சொல்லுது, எல்லாவற்றையும் மனுஷன் ரெண்டத்தனையாய் பெற்றுக் கொண்டார் என்று.